கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 29வது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். சங்கீதம் 66:6. கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார், ஆற்றை கால்நடையாக கடந்தார்கள், அங்கே அவரில் களி கூர்ந்தோம். இங்கு நாங்கள் பார்க்கின்ற காரியம், மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பாக திகைத்து நிற்கிறார்கள். பார்வோன் ராஜா தன்னிடத்திலே இருக்கிற வீரியம் மிக்க இராணுவ படைகளோடு சேனைகளோடு இவர்களை முற்றிலும் அழித்து விடும்படி, அல்லாவிட்டால் மீண்டும் தன்னுடைய தேசத்துக்கு பிடித்து செல்லும்படி அவன் வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஜனங்களுக்கு முன்பாக இருப்பதோ செங்கடல். அவர்களாலே அதை கடந்து செல்ல முடியாது. பல லட்சம் ஜனங்கள் அங்கே நிற்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய காரியம், கர்த்தருடைய வார்த்தையை நம்பி இவ்வளவு ஜனங்களையும் அழைத்து கொண்டு வந்த மோசேக்கு கர்த்தருடைய காரியத்திலே தெளிவான நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்தது. ஆனால் இந்த ஜனங்களுடைய விசுவாசம் நிறைவு பெறவில்லை, அது குறைவானதாக இருக்கின்றது. அதனால் தான் அவர்கள் அங்கே அவவிசுவாசப்படுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். சூழ்நிலைகள் பயங்கரத்தை காண்பிக்கிறது, சூழ்நிலைகள் கலக்கத்தை உண்டாக்குகிறது, சூழ்நிலைகள் பயத்தை உண்டாக்குகிறது. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், தேவ ஜனங்கள் அழைத்து வந்த ஊழியக்காரனுக்கு விரோதமாக முறுமுறுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தர் சொன்னதை செய்யாமலா விடுவார்? இந்த இடத்திலே செங்கடலை இரண்டாக பிளந்து கொடுத்தார், கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார். பாருங்க, கொஞ்சம் கூட ஈரலிப்பு தன்மை இல்லாமல் செங்கடல் காய்ந்து போன தரையாக மாறினது. அந்த நீர் மதிலை போல இரண்டு பக்கமும் குவியலாக குவிந்து கிடந்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம்.
அதை போலத்தான் யோர்தான் நதியிலும் அங்கே அவர்கள் ஆற்றை கால்நடையாக கடந்தார்கள். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், தேவனுடைய வார்த்தையை நம்பி நாங்கள் புறப்பட்டால் நிச்சயம் அவர் அற்புதம் செய்வார், வழிகளை திறப்பார். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு நானும் நீங்களும் விசுவாசத்தோடு ஓட வேண்டும். நம்முடைய பாதையிலே மேடும் பள்ளமும் எதுவும் வரலாம், ஆனால் அதற்கான வழிகளை கர்த்தர் மாத்திரம்தான் திறந்து தருவார் என்பதை மறக்கக்கூடாது. அந்த நம்பிக்கையோட, தேவனுடைய பலத்தோட, நாங்கள் விசுவாசத்தோட கர்த்தருடைய காரியமாக நாங்கள் ஓடுவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, விசுவாசத்தோடு நீர் தருகின்ற பலத்தோடு உம்முடைய ராஜ்யத்துக்காக இன்னும் வேகமாக ஓட உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, செங்கடலாயினும் யோர்தான் நதியாகினும் எரிக்கோ மதிலாகினும் உம்மாலே அவைகளை தகர்த்து போட்டு புதிய வழிகளை உண்டாக்க கூடும். இன்றைக்கு உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற தடைகள் உடைக்கப்படுவதாக, சத்துருவின் திட்டங்கள் நொறுங்கி போவதாக, உம்முடைய பிள்ளைகள் விடுதலையோடு தொடர்ந்து ஓட உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். Luzern பட்டணத்திலே ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ஆராதனைகள் நடைபெறுகின்றன. உங்களையும் அதில் கலந்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெறும்படி அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.